ரமலானுடைய மாதத்தில் கடைசி இறுதிப்பத்தில் இஃதிகாஃப் இருப்பதென்பது சுன்னத்து முஅக்கதா கிஃபாயாவாகும்.
ஒரு ஜும்ஆ தொழுகின்ற பள்ளிவாசலில் யாரும் இஃதிகாஃப் இல்லாவிட்டால் அந்த மஹல்லாவாசிகள் அனைவர்களும் குற்றம் பிடிக்கப்படுவார்கள். ஒரு நபர் இருந்துவிட்டால் அந்த குற்றம் நீங்கிவிடும். எனவே யாராவது ஒரு ஒருவர் ஒரு பள்ளியில் இஃதிகாஃப் இருந்தாக வேண்டும். பெண்கள் இஃதிகாஃப் இருக்கலாமா? இருக்கலாம். பெண்களுடைய இஃதிகாஃப் என்பது அவர்களுடைய வீடுகளில், தங்களுடைய வீடுகளில் வழமையாக தொழகக்கூடிய இடத்தில் அவர்கள் அங்கேயே அந்த இடத்திலே உட்கார்ந்து அவர்கள் இஃதிகாஃப் இருக்கலாம். இதுதான் பெண்களுடைய இஃதிகாஃப்.
இந்த பத்து நாட்கள் சுன்னத்தான இஃதிகாஃபில் சிலருக்கு செய்வதற்கு முடியவில்லை, இருப்பதற்கு முடியவில்லை என்றால் ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கலாமா?
இருக்கலாம். அந்த இஃதிகாஃப் என்பது முஸ்தஹப்பானதாக இருக்கிறது. ஒருவர் நேர்ச்சை செய்துவிட்டால் அவருக்கு அந்த இஃதிகாஃப் அது வாஜிபாகிவிடும். அவர் கட்டாயம் அதனை செய்தே ஆக வேண்டும்.